நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நாம் செய்ய தேவையில்லை. கேட்போம் உரிமை, கேட்போம் உரிமை.
நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்கள் வந்து அண்ணாமலை என்ன வாந்தி எடுத்தாலும் அப்படியே இலை போட்டு பரிமாறிடுவீங்களா மக்களுக்கு? அவர்கிட்ட திருப்பி கேட்கறதுக்கு, அதாவது அந்த ஸ்ட்ரைட்டவே அப்படியே அவரை திருப்பி கவுண்டர் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஆளுகள் சரியான ஆள்கள் இல்லைன்னா அப்புறம் ஏன் இன்டர்வியூ பண்ண போறீங்க, பைட்ஸ் கேட்குறீங்க? இன்றைக்கு ஒரு ஒரு விஷயம் அவர் பேசியிருக்கிறது ரொம்ப கரெக்டாக பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப சரியாக ஆட்சி பண்ணுறது மாதிரி தெரியும். ஆனால் அப்பட்டமான பொய். இந்த ஆளுக்கு எப்படியா எந்த கல்லூரியில் படித்தா எப்படி இவர்கள்லாம் ஐபிஎஸ் பட்டம் கொடுத்தாங்க? திருப்பி திருப்பி நம்ம நாக்கை பிடிங்கிற மாதிரி கேட்டாலும் அறிவே இல்லையா? ம் எப்பவும் மப்பிளே தானா? இந்த கிளிப்பிங்கை பாருங்க, பார்த்துட்டு அப்புறம் நான் வர்றேன்.
ராகுல் காந்தி அவர்கள் படிக்கிறாரான்னு எனக்கு சந்தேகமே. அண்ணா, நாற்பது லட்சம் கோடி தேவைப்படும்.
அதாவது விவசாயிகள் பிரச்சனையை பற்றி கேட்கப்பட்ட கேள்வி, விவசாயி டெல்லியில் போராடுகிற விவசாயிகள் போராட்டத்தை பற்றி கேள்வி. தெரிஞ்சா சொல்லணும், தெரியலைன்னா எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்துட்டு நோ கமெண்ட்ஸ்னு போயிடணும். இட்டுக்கட்டி பொய்ய முட்டாள்தனத்தை உளறி வைத்தால் அப்புறம் நம்ம பதில் சொல்லத்தானே வேண்டியிருக்கு. அதில் ராகுல் காந்தியை வம்பு இழுத்து ராகுல் காந்தி ஒரு முட்டாள், அறிவில்லை அப்படின்னு சொல்லி எந்த கால எங்கே படித்தார் ராகுல் காந்தின்னு இவர் கேட்கிறாரு. வர்றேன், என்ன விஷயம்னு சொல்றேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். நிகழ்ச்சியை பார்க்கலாம். அதாவது விவசாயிகள் போராட்டம் டெல்லியில இவ்வளவு உக்கிரமா நடந்துகிட்டு இருக்கு, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, விவசாயிகள் இருபத்தி இரண்டு பொருள்களுக்கு அதிக விலை கேட்குறாங்க. அந்த அதிக விலை கேட்பதனால் அரசுக்கு நாற்பது லட்சம் கோடி செலவு வரும். அரசினுடைய இந்திய அரசினுடைய பட்ஜெட்டே ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி தான். இதுல நாற்பது லட்சம் கோடியை அவர்களுக்கு கொடுத்து விட்டால் எப்படி அரசாங்கத்தை நடத்துவதுன்னு கேட்டிருக்காரு. அதாவது மேலோட்டமாக பார்க்கும்போது ரொம்ப சரியா இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் அண்ணாமலை அதனால தான் கேட்கிறோம், நாற்பது லட்சம் கோடி ரூபாய் கொடுத்து விவசாய இந்திய இந்திய விவசாயிகள் விளைவிக்கிற பொருளை எல்லாம் அரசாங்கம் வாங்குதா? வாங்கி திருப்பி மக்களுக்கு நீங்க ரேஷன்ல கொடுக்குறீங்களோ?
இல்லை, விவசாயி விளைவிக்கிற பொருளை எல்லாம் நீங்கள் அதிகபட்ச விலை நிர்ணயம் பண்ணி அதை விலை கொடுத்து அரசாங்கமே வாங்கி திருப்பி ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. உன் வேலை என்ன? அவன் கேட்கிற விலையை நிர்ணயம் செய்து கொடுக்க கொடுக்க வேண்டியது, அவ்வளவுதான். அதை வாங்க போகிறது மக்கள், விலை கொடுத்து வாங்க போவது மக்கள், விற்க போவது கடைக்காரர்கள், ஏஜென்சிகள், அந்த வாங்குற வியாபாரிகள், கொள்முதல் செய்கிற வியாபாரிகள், ஸ்டாக்கிஸ்டுகள், இவங்க தான். இவங்களுடைய பிரச்சனை தான், ஓம் பிரச்சனை இல்லை. நீ அரசாங்கம் எங்கேயாவது விளைகிற பொருளை எல்லாம் விலை கொடுத்து வாங்கினா உருப்படுமா நாடு? ஆட்சி பண்ண தெரியுதா உங்களுக்கு? அதிகபட்ச ஆதரவு விலை கேட்டால் கொடுங்க, கொடுக்க வக்கில்லை. ஏன் பெட்ரோல் டீசல் விலையை குறை? ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு காங்கிரஸ்காரன் கொடுத்தான்ல, காங்கிரஸ்கார காலத்தில் நூற்றி நாற்பத்தி ஐந்து டாலர் விற்கும் போது நீங்கள் ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுத்தான்ல, நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு டீசல் கொடுத்தான்ல, இன்றைக்கு அறுபத்தஞ்சு டாலர் தானே. அதே ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுங்க. டோல்கேட் சுங்கச்சாவடி கட்டணத்தை எல்லாம் எடுங்க, எடுத்தா கொடுக்கலாமே. அப்புறம் மோடி பண்ணுற மேக்கப்பு, அவருக்கு கொடுக்குற காளான், விலை உயர்ந்த காளான், அவர் போடுற ட்ரெஸ் எல்லாம் வே இதை குறைங்கப்பா. ஒரு பைஜாமா குர்தா போட்டுக்கிட்டு ராமர் கோயிலில் சுண்டல் கொடுப்பேன், அதை வாங்கி தின்னுக்கிட்டு ஆட்சி பண்ண சொல்லுங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி இருபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுகளுக்கு இவங்க தள்ளுபடி பண்ணுவாங்களா கடனை? அந்த ரோட்டில் நின்று விவசாயி அவன் போராடுறான், அவன் மேலே கண், அவனுக்கு பரிசு கண்ணீர் புகை குண்டு, ட்ரோன் மூலம் தாக்குதல், அதிக காது செவிடாகும் ஒலி எழுப்பி தாக்குதல். அவன் விளைவிக்கிற அந்த சோத்தை தின்னுட்டு, அந்த கோதுமை ரொட்டியை தின்னுட்டு நீ திருப்பி கொடுக்கறது கண்ணீர் புகை குண்டு. ஏமா நாட்டு மக்களை ஏமாற்றி விட்டு நீரவ் மோடி ஆய நூற்றி இருபத்தஞ்சு கோடி, இன்னும் பல்வேறு மோடிகள் பல பல்லாயிரம் கோடியை ஏமாத்திட்டு போய் உட்கார்ந்துருக்கான். அவளை என்ன வழி அனுப்பி வச்சுட்டீங்க. அம்பானி, அதானி உள்ளிட்ட கார்பரேட் நிறுவனங்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணிட்டு பத்தாயிரம் கோடிக்கு நீ எலக்ட் எலக்ட்ரல் பாண்ட் வாங்குவ. எம்எல்ஏக்களுக்கு நூற்றம்பது கோடி ரூபா கொடுத்து விலைக்கு வாங்குவ. கர்நாடகாவில் இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள், ஷிண்டையிலிருந்து ஷிண்டைக்கு நாற்பது எம்எல்ஏக்களை வாங்குறதுக்கு போனால், கோவாவில் வாங்குறதுக்கு போனால், மணிப்பூரில் வாங்க போனால், அஸ்ஸாமில் வாங்குறதுக்கு போனால், அப்படியே காங்கிரஸ் முதலமைச்சரே வாங்குறீங்களா? இதுக்கெல்லாம் பணம் இருக்குது, விவசாயிகள் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? ஜிஎஸ்டியில் இருக்கிற ஜிஎஸ்டி போட்டிருக்கையில் பயறு, ப உளுந்து, பயிர் வகைகள், சுண்டல், பட்டாணி, அரிசி, அரிசிக்கு ஜிஎஸ்டி போட்டையில் அது அந்த அந்த ஆர்ப்பாட்டம் இருக்குல்ல. இப்போ இன்றைக்கு பாரத் பந்துங்கிறதுனால அந்த ஆர்ப்பாட்டம் தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. அரிசிக்கு ஜிஎஸ்டி, கோதுமைக்கு ஜிஎஸ்டி, உலர் தானியங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி, எண்ணெய் வித்துக்களுக்கு ஜிஎஸ்டி, இதையெல்லாம் ஜிஎஸ்டி எடுங்கப்பா. இப்படியெல்லாம் ஜிஎஸ்டி போட்டு வரி வசூலிக்கிற பணத்தை கொண்டு வைத்து நீ இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிக்கிட்டு இருக்க. அப்புறம் விவசாயி பார்த்துக்கிட்டு பணம் உனக்கு.
எவ்வளவு போகிற போக்கில் எவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு போகிறான் பாருங்க. இந்த நாட்டு மக்களை வந்து அப்படியே இவனுங்க இதுதாங்க பொய் பொய் பொய். ஆரம்பத்திலிருந்தே பாரதிய ஜனதா கட்சி என்றாலே பொய்யின் பிறப்பிடம். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. நாற்பது லட்சம் கோடி ரூபாய் வேணும்னு சொல்லி கூசாம சொல்றியே, மப்பு இறங்கலை. அன்னைக்கு மப்புல அண்ணன் தமிழ் கேள்வி அண்ணன் நல்லா கப்பை கொடுத்து அடிச்சார்ல செந்தில்வேல் வீச்சு. எது சட்டமன்றத்தில் ஓட்டம் முடிச்சார்ல உங்க கவர்னர், துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட்டம் முடிச்சார்ல. ஆளுநர் பேசி கொண்டிருக்கும் போது ஆளுநர் மறுப்பு தெரிவிக்கக்கூடாது, ஆளுநர் வெளிநடப்பு செய்யும் போது ஆளுநர் தடுத்து பேசக்கூடாது. இது யாருடைய ஆளுநர், யாரு சபாநாயகர்? ஆளுநர் பேசிக்கொண்டிருக்கும் போது ஆளுநர் மறுப்பு தெரிவிக்கக்கூடாது. என் என் அப்பாவின் மாமனார் யாருக்கு என் என் அப்பாவின் மாமனார் யாருக்கு மாமனாரோ அவருடைய மருமகளின் அப்பா என் மகளுக்கு மாமனார். அந்த அபூர்வ ராகங்கள்ல வரும். அது கூட விடை தெரியும், விடை கடைசியாக சொல்லிடுவாங்க. இதுக்கு விடையே தெரியாது. ஆளுநர் பேசிக்கொண்டிருக்கும் போது ஆளுநர் மறுப்பு தெரிவிப்பது தப்பு. ஆளுநர் வெளியேறும் போது ஆளுநரை எதிர்த்து ஆளுநரை ஆளுநரை எதிர்த்து ஆளுநர் வெளியேறிக் கொண்டிருக்கும் போது ஆளுநர் எதிர்த்து பேசுவது தவறு. இப்படியெல்லாம் உளறி வச்சுட்டு தானே போனீங்க. அப்புறம் மறுபடி வந்து இது வந்து திட்டமிட்ட பொய்ங்க. விவசாய பிரச்சனையில் இவர் சொல்லியிருக்கிறது திட்டமிட்ட பொய். அதாவது அப்படியே அந்த பிளேட்டை மாத்துறாங்க மக்கள் மத்தியில். என்னமோ இவங்களுக்கு வந்து இவங்க தான் மிகச் சரியாக இருக்கிறது மாதிரி. விவசாயிகள் வந்து வீம்புக்காக போ வீம்புக்காகவாயா இவ்வளவு வந்து போராடுவான், வீம்புக்காக போராடுகிற மாதிரியும் இவங்களுடைய பேச்சை பாருங்க. நாற்பது லட்சம் கோடி வேண்டுமாம். நாற்பது லட்சம் கோடி உனக்கிட்டே கேட்டான். நீ விலை குறைந்தபட்ச விலை, இனிமே இந்த அரிசியினுடைய விலை இவ்வளவு, பட்டாணியினுடைய விலை இவ்வளவு, பட்டாணி ஒரு கிலோ நீங்கள் வந்து இரநூ நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கலாம், ஆதரவு விலை நூற்றி ஐம்பது நான் நிர்ணயம் பண்ணுற நிர்ணயம் பண்ணிட்டு போங்க. டீசல் விலையை குறை, பெட்ரோல் விலையை குறை, டோல்கேட்டு கட்டணத்தை எடு, ஜிஎஸ்டி கட்டணத்தை எடு, கிட்டத்தட்ட அறுபது சதவீத விலை குறைப்பு வந்துடும். அது அது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அவன் அவன் கொள்முதல் பண்ணும்போது இங்கே இந்த இந்த விலையெல்லாம் குறைஞ்சின்னா அவன் அதிகமாக வைக்க வேண்டிய தேவையே இல்லை. இதனுடைய நான் அதாவது பெட்ரோல் டீசல் மற்ற ஜிஎஸ்டி எல்லாம் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வருது இல்லை. எவ்வளவு அழகா எவ்வளவு சாமர்த்தியமாக பொய் சொல்லி மக்களை திசை திருப்புகிறார். இதில் வேற ராகுல் காந்திக்கு அறிவில்லை. ராகுல் காந்தி எங்கே படித்தார் தெரியலண்ணா, தெரியலங்கண்ணா. என்னடா அண்ணா ராகுல் காந்தி எங்கே படித்தாருன்னு தெரிய தெரியலங்கண்ணா. அவருக்கு அறிவில்லை, அவருக்கு அறிவுக்கு அறி அவருக்கு அறிவில்லை. அவர் பின்னாடி திரளுகின்ற கோடிக்கணக்கான மக்களுக்கும் அறிவில்லை. அவர் அறிவில்லாதவர் பின்னாடி கோடிக்கணக்கான மக்கள் திரண்டு வருவானா எழுச்சியோட? உங்களுக்கு அறிவு இருக்குது, உங்கள் தலைவர்களுக்கு அறிவு இருக்குது. அதனால தான் நாற்பது லட்சம் கோடி வேணும்னு போகிற போக்கில் குண்டை தூக்கி போட்டு போகிறீங்க.
சரிப்பா, அவர் தான் கேட்குறாருன்னா அந்த இடத்துல ஸ்ட்ரைக் ஆகி உடனடியாக கேட்கணும். சட்டையை பிடிச்சி கேட்கணும்யா. என்னையா உளறிக்கிட்டு இருக்க? நாற்பது லட்சம் கோடி எதுக்குதியா தேவை? எதுக்கு தேவை நாற்பது லட்சம் கோடி? மக்கள் வாங்க போகிறாங்க, கடையில் போய் மக்கள் வாங்க போகிறாங்க, கடைக்காரர் விற்க போகிறாரு. ஒரு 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 லாரியிலேருந்து ஒரு ஒரு லாரியில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கிட்டு வந்தார்னா இன்றைக்கு அந்த சரக்கு வந்து சேருவதற்கு ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய் ஆகுது. டோல்கேட்டு, சுங்கச்சா அந்த சுங்கச்சாவடி, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இதெல்லாம் நாற்பதனாயிரம் ரூபாய் அதிகமாகுது. விவசாயி தன்னுடைய விளைபொருள்களை டவுனுக்கு கொண்டு வர்றதுக்கு அவனுக்கு அந்த பெட்ரோல் டீசல் விலை எல்லாத்தையுமே குறை. உன் கையில தான் இருக்கு. இந்த பித்தலாட்ட வேலையெல்லாம் பண்ணிக்கிறாதீங்க. இந்த பித்தலாட்ட வேலைகளை பொய் சொல்லுவதை வேற எங்கேயாவது போய் காட்டுங்க. என்ன பொய்யான தகவல்களை சொல்லுவது, திட்டமிட்டு நாட்டு மக்களை ஏமாற்றுவது, இது பாரதிய ஜனதாவுக்கு கைவந்த கலை. இதுக்காகவே தான் ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் ட்ரெயின் ஆகி வந்தவங்க தான். ஓங்கி பேசுகிற குரல், வலிமையான குரல் அவங்க பேசுவாங்க. அதற்காக ட்ரைனிங் எடுப்பாங்க. வலிமையான குரலில் பேசி திரும்ப திரும்ப அந்த வலிமையான குரலில் உய உரத்து கத்தினால் ஒரு உண்மையை, ஒரு பொய்யை உண்மையாக்கி விடலாம் என்பது ஆர்எஸ்எஸ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாடம். அப்படித்தான் இந்த இந்த விஷயத்தில் இந்த க இதெல்லாம் கணக்கு பிழையெல்லாம் இல்லை, அவருக்கு தெரியும். தெரிந்தே சொல்லி ஏமாற்றுவது, தெரிந்தே சொல்லி மக்களை நம்ப வைப்பது, திசை திருப்புவது. இவர்கள் உத்தம புத்திரர்களா? அப்போ லட்சக்கணக்கில் பத்து லட்சம் பேர்கிட்ட வந்து அங்கே போராடிக்கிட்டு இருக்கான் டெல்லியில். அவன் பூரா முட்டாள். இவர் ஒருத்தர் தான் அறிவாளி, இவரும் இவருடைய கும்பலும். ஏன்ப்பா கேட்குறீங்க விவசாயி போராட்டத்தை பற்றி கேட்குறீங்களே, எலக்டோரல் பாண்டை பற்றி அண்ணாமலைகிட்ட கேட்கவே இல்லை. எலக்டோரல் பாண்டில் பத்தாயிரம் கோடி ரூபாய் சுருட்டி இருக்கீங்க, அது செல்லாது, திருப்பி கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறதே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று அண்ணாமலைகிட்ட யாருமே கேட்கல. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க. திட்டமிட்டு பொய் சொல்லுவது, திசை திருப்புவது, நாட்டு மக்களை எப்படியாவது ஏமாற்றுவது. அண்ணா ஹசாரேயை வச்சுக்கிட்டு வினோத் ராயை வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிச்சிக்க, பொய் பித்தலாட்டம் இதெல்லாம் ரொம்ப நாள் ஓடாதப்பு. நாட்டு மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சரியா? யாராவது ஒருவர் கிளறுவாங்க. என்னை போல நான் மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ பத்திரிகையாளர்கள், எத்தனையோ பேர் யூடியூப் சமூக வலைதளங்களில் இருப்பவர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாரும் கிளறுவாங்க. சரி, சத்தியம் தொலைக்காட்சி நிருபர் தான் அவர் கேட்க தெரியாமல் அதை கேட்டுட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தாருன்னா அதை அப்படியே எடிட் பண்ணாமல் போடுவீங்களா?
அதை நீங்கள் வச்சு அதை அந்த எடிட் பண்ணாமல் போடலாமா? ஆசிரியர் இல்லையா? எடிட்டோரியல் இல்லையா? அதை பார்த்துட்டு இது என்னப்பா ஒத்து வரலை, இவர் என்ன தவறான தகவல் சொல்லியிருக்காரு, இது ஒரு நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்தை நாற்பது லட்சம் கோடி ரூபாய் செலவாகும் அரசுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு, இவனை மாதிரி பைத்தியக்காரன் யாராவது இருக்கானப்பா, இது ஒரு செய்தியா? சரி, இந்த செய்தியை சொன்னாலும் செய்திக்கு பின்னாடி இதை சொல்லுங்க, அண்ணாமலை வழக்கம் போல் பொய் பேசுவதில் கைதேர்ந்தவராக இருக்கிறார், திசை திசை மாற்றும் மக்களை திசை திருப்பும் முயற்சி முயற்சியாக இப்படிப்பட்ட பொய் செய்திகளை பொய்யை பரப்புவதில் அவர் நம்பர் ஒன் என்பதை மீண்டும் ஒருவரை ஒரு முறை நிரூபித்து விட்டார் அண்ணாமலைன்னு சொல்லி நீங்கள் அந்த செய்திக்கு இடையிலே அதை வந்து ஒரு ட்ரோலிங் ஆவது போடலாம், இல்லை நீங்கள் செய்திக்கு இடையிலே சொல்லிடலாம். எதையுமே சொல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி அவர் வாந்தி எடுத்ததையெல்லாம் மக்களுக்கு பரிமாறலாம்னு நினச்சா மக்கள் உங்கள் முகத்தில் தான் தூக்கி அடிப்பாங்க. சரியா? ஆகவே தொலைக்காட்சி நிருபர்கள், பத்திரிகை நிருபர்கள் அண்ணாமலை போன்ற ஃப்ராடு பித்தலாட்டம் பொய் பேசுபவர்களிடம் மைக்கை நீட்டு முன்னாடி ஒரு தடவைக்கு ஆயிரம் நூறு முறை யோசிச்சுட்டு நீட்டுங்க. ஏன்னா அவர் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான். புலவர்னு கூட சொல்லக்கூடாது. என்ன, பொய் தான் அவர்களுக்கு முதலீடு. பாரதிய ஜனதா கட்சிக்கு பொய் தான் முதலீடு, பொய் தான் அவர்களுக்கு வாழ்க்கை தத்துவம். அவங்க மான ரோசம் வெக்கமான சூடு சொரணை எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. அது சந்தி சிரிக்குதே அவங்களுடைய பாலியல் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தான் தம்பி புரூட்டஸ் அவங்கவங்கெல்லாம் போட்டு கிழிக்கிறாங்களே, மைனர் புரூட்டஸ் எல்லாரும். ஆகவே இனிமேலாவது தொலைக்காட்சி நிருபர்கள் தயவு செய்து உடனடியாக எடுத்து தந்தாலும் எடிட்டோரியலில் என்ன புடிங்கிட்டு இருக்கீங்க அதெல்லாம் பார்த்து இது பண்ணி லேட்டாகினாலும் பரவாயில்லைங்க, என்ன நியூஸை தூக்கி போடுங்க, குப்பைன்னு தூக்கி போடுங்க, நியூஸா இல்லை அவர் நியூஸ் மேக்கர்னா அவரோட. அப்புறம் இப்போ திருப்பி நம்ம கொடுக்குறோம்ல. ஆனால் இந்த செய்தி எத்தனாயிரம் பேரை வந்து பாரதிய ஜனதா கட்சி மாதிரி ஒரு நல்ல கட்சி இருக்குமான்னு எப்படி எத்தனாயிரம் பேரை நம்ப வச்சிருக்கோம். நான் பேசுகிறேன், எத்தனை எத்தனை பேர் பார்க்க பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ரெண்டாயிரம் பார்க்கலாம், ஐயாயிரம் பார்க்கலாம். சில சேனல்கள் அதை வாங்கி அவங்க மறுபடி அவங்க பேசலாம், பேச வேண்டும். நம்முடைய சேனலை பார்க்கின்ற அண்ணன் செந்தில்வேல் போன்றவர்கள் நம்முடைய சேனலை பார்க்கணும். பார்த்து அண்ணன் நீங்களும் அதை பேசணும். பரவலாக நம்முடைய சமூக வலைதள நண்பர்கள் இந்த பிரச்சனையை விடக்கூடாது. இந்த மாதிரி பிரச்சனைகளை அண்ணாமலையுடைய இந்த பொய்யை முகத்திரையை உரித்து கலட்ட வேண்டும். இதை விட்டுட்டு நம்ம கடந்து செல்லக்கூடாது. ஏன்னா இவங்க ஒரு நல்ல கட்சி, பித்தலாட்டத்தை இவங்க அரை தொடர்ந்து அரங்கேற்றிக் கொண்டே இருப்பார்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். நம்முடைய பேச்சுரிமை சேனலுக்கு உங்களுடைய அன்பார்ந்த ஆதரவை தாருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.